கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 9ஆம் தேதி கொல்கத்தா நகரில் இளம் பெண் மருத்துவர் ஒருவர் பாலியல் வன்முறைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை உருவாக்கியது. இதைத் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான மருத்துவர்களும் மாணவர்களும் போராட்டத்தில் குதித்தனர். பாலியல் வன்முறைக்கு எதிரான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இவர்களின் முக்கிய கோரிக்கையாக இருந்தது. அதே நேரம் கொல்கத்தாவில் உள்ள அனைத்து பொது மருத்துவமனைகளிலும் பெண்களுக்கு தனி கழிப்பறைகள் வேண்டும் என்று இவர்கள் குரல் எழுப்பினர். 25 வயதான சதாப்தி கோஷ் சுமார் 5 ஆண்டுகளாக இந்த மருத்துவமனையில் பயிற்சி பெற்று வருகிறார். பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இளம் பெண் மருத்துவரைப் போலவே பணிச்சூழல்களையும் ஆபத்துகளையும் இவர் சந்தித்துள்ளார்.
Not only there was a scarcity in terms of toilets, but there was no proper division between male and female toilets.
கழிப்பறைகள் பற்றாக்குறையாக இருப்பது மட்டுமல்ல, ஆண்கள் மற்றும் பெண்கள் கழிப்பறைகளுக்கு இடையே சரியான பிரிவும் இல்லை.
So most of the time, like both me and my male interns had to use the same washroom.
அதனால் பெரும்பாலான நேரங்களில் பெண்களும் ஆண்களும் ஒரே கழிப்பறையை பயன்படுத்த வேண்டியிருக்கிறது. சுத்தமான கழிப்பறைகளை கண்டுபிடிப்பதென்பது சாத்தியமில்லாத ஒன்றாகவே இருக்கிறது.
So it becomes very difficult for us to find clean washrooms and do our work because it's not possible.
கழிப்பறை பற்றாக்குறை என்பது ஒருபுறம் இருந்தாலும் மருத்துவமனையில் ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கும் கழிப்பறைகளும் மோசமான நிலையில் இருக்கிறது என்பதுதான் கவலைக்குரிய விஷயம்.
It's not like every floor used to have a proper washroom, so we had to sometimes go to other buildings also.
மருத்துவமனையின் அனைத்து தளங்களிலும் கழிப்பறைகள் இருப்பதில்லை. இதனால் சில நேரங்களில் அடுத்த பிளாக்கிற்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படுகிறது.
Like if we are doing gynae, but still we have to go to the surgery department or to some other department to use the washroom.
நாங்கள் ஒரு துறையில் வேலை செய்கிறோம். ஆனால் கழிவறையை பயன்படுத்த மற்றொரு துறை இருக்கும் பிளாக்கிற்கு செல்ல வேண்டியிருக்கிறது.
And worst case scenario, we had to go to some hotel or any mall nearby to use the washroom.
அது கூட பரவாயில்லை. சில சமயங்களில் கழிப்பறையை பயன்படுத்த அருகில் இருக்கும் mall அல்லது ஹோட்டலுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படுகிறது.
Kolkata பெண் மருத்துவரின் இறப்பை தொடர்ந்து அரசு மருத்துவமனைகளில் இருக்கும் கழிப்பறைகளின் நிலை குறித்து பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. மருத்துவமனைகளில் பணிபுரியும் பெண் ஊழியர்களுக்கு பாதுகாப்பான மற்றும் சுத்தமான கழிப்பறைகள் வேண்டும் என்று பலரும் குரல் எழுப்பி வருகின்றனர். கொல்கத்தா சம்பவத்தை தொடர்ந்து மருத்துவர்கள் மேற்கொண்ட நாடு தழுவிய போராட்டம் சர்வதேச நாடுகளின் கவனத்தையும் ஈர்த்தது. மருத்துவமனைகளில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய கழிப்பறை வசதி அவசியம் என்பது வலியுறுத்தப்பட்டது. முன்பு தனது மருத்துவமனையில் பணிபுரியும் பெண் ஊழியர்களுக்கு முழு பாதுகாப்பு இல்லை என்றும் இந்த சம்பவத்தை தொடர்ந்தே அதிகாரிகள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகப்படுத்தியுள்ளதாகவும் சதாப்தி கோஷ் கூறுகிறார். அதே நேரம் இங்குள்ள தனியார் மருத்துவமனைகளில் நிலைமை வேறு விதமாக இருக்கிறது.
I was very much aggressive on this thing that the toilet has to be there and there has to be separate toilet in each floor and a separate doctor's toilet has to be there.
கழிப்பறைகள் விஷயத்தில் நான் மிகவும் தீவிரமாக இருக்கிறேன். ஒவ்வொரு தளத்திலும் தனித்தனி கழிப்பறைகள் இருக்க வேண்டும். தனி மருத்துவர்களுக்கான கழிப்பறை வசதிகள் நிச்சயம் இருக்க வேண்டும்.
And I made it clear that all the female staff should not face any hazard related to toilet for the patients as well.
அனைத்து பெண் ஊழியர்களும் நோயாளிகளும் கூட கழிப்பறை தொடர்பாக எந்த ஒரு சிக்கலையும் சந்திக்கக்கூடாது என்பதே என் நோக்கம்.
Building a toilet costs how much?
கழிப்பறை கட்டுவதற்கு எவ்வளவு செலவாகிவிடும்? அரசாங்க அமைப்பில் MRI, CT scan என அனைத்தும் இருக்கின்றன.
Government setup, you have MRI, you have CT scan, you have so many things which are quite expensive.
விலை உயர்ந்த பொருட்களே இருக்கும்போது கழிப்பறை கட்டுவதில் என்ன சிக்கல்?
So what's the big deal in just making a toilet?
கொல்கத்தாவில் பொது கழிப்பறை வசதிகளை உருவாக்குவதற்கான பொறுப்பில் இருக்கும் அதிகாரியான ஸ்வபன் சமதாரிடம் DW பேசியது. பொது மருத்துவமனைகளில் பெண்களுக்கென்று தனி கழிப்பறைகள் நீண்ட காலத்திற்கு முன்பே இருந்திருக்க வேண்டும் என அவர் ஒப்புக்கொண்டார். ஆனாலும் சில உள்கட்டமைப்பு பிரச்சினைகள் இருப்பதாக அவர் கூறுகிறார்.
আমরা প্রত্যেকটি ওয়ার্ড কাউন্সিলরদের আমরা ব্যক্তিগতভাবে চিঠি দিয়েছিলাম জায়গা দেওয়ার জন্য।
அனைத்து வார்டு கவுன்சிலர்களிடமும் நாங்கள் தனிப்பட்ட முறையில் அதிகாரப்பூர்வ கடிதங்கள் மூலம் கழிப்பறைகள் கட்ட இடம் வழங்குமாறு கேட்டுக்கொண்டோம்.
একটি কারণ হলো যে কলকাতা শহরে আমাদের ভাবনা অনেক আছে, কিন্তু আপনারা জানেন যে জায়গা বা স্থানের খুব সংকুলান সমস্যা।
எங்களிடம் பல திட்டங்கள் இருக்கின்றன. ஆனால் இது ஒரு திட்டமிடப்பட்ட நகரம் அல்ல என்பதால் இடப்பற்றாக்குறை இருக்கிறது. பெண்களுக்கு அனைத்து வசதிகளும் கிடைக்கும் வகையில் கழிப்பறைகள் நாங்கள் கட்டுவோம்.
কেন কলকাতা তো প্ল্যান সিটি নয়।
கொல்கத்தாவில் உள்ள அனைத்து மருத்துவமனை இயக்குநர்களிடமும் கழிப்பறைகள் கட்ட இடம் வழங்குமாறு கேட்டுள்ளோம்.
শুধুমাত্র মহিলাদের জন্যেই আমরা তৈরি করব, যেখানে মহিলাদের সমস্ত সুযোগ সুবিধা থাকবে।
அவர்கள் எங்களுக்கு இடம் தர சம்மதித்தால் நிச்சயம் கழிப்பறைகள் கட்டித் தருவோம்.
কলকাতা শহরে যেসব বড় বড় হসপিটালগুলো আছে।
மேற்கு வங்க மாநில அரசும் 5 ஆண்டுகளுக்கு முன்பு பொது மருத்துவமனைகளுக்கு சிறந்த பாதுகாப்பு உபகரணங்கள், பெண் மருத்துவர்களை ஆதரிக்க பெண் காவலர்கள் மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட நுழைவாயில்களை ஏற்படுத்துவோம் என உறுதியளித்திருந்தது. ஆனால் இந்த நடவடிக்கைகள் எதுவும் பொது மருத்துவமனையில் செயல்படுத்தப்படவில்லை என அங்கு பணிபுரியும் பயிற்சி மருத்துவர்கள் ராய்டர்ஸ் செய்தி முகமையிடம் தெரிவித்துள்ளனர். இங்கு கொல்கத்தாவில் தெருக்களில் போராடி வரும் மருத்துவர்கள் அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும் வரை போராட்டத்தை முழுமையாக கைவிடப் போவதில்லை என திட்டவட்டமாக கூறுகின்றனர்.
This is a total, total lack of political will, in my opinion, because it's not something that they need a big investment.
இப்படி உறுதியளித்துவிட்டு செயல்படுத்தாமல் இருப்பது அரசாங்கத்தின் விருப்பமின்மையை காட்டுகிறது. ஏனென்றால் இதற்கு அவர்களுக்கு பெரிய முதலீடு ஒன்றும் தேவையில்லை.
It's a decent toilet with a room to maybe change or rest, and a place where there should be the sanitary napkin vending machine and clean and decent toilet.
உடை மாற்ற ஓய்வெடுக்க ஒரு அறை, sanitary napkin விற்பனை இயந்திரங்கள் மற்றும் சுத்தமான பாதுகாப்பான கழிப்பறைகள், இவ்வளவுதான் தேவை. இது ஒரு பெரிய விஷயம் அல்ல. எந்த அரசாங்கமாக இருந்தாலும் அதை செய்து தர வேண்டும்.
I mean, it's not a big deal.
இவர்களின் போராட்டத்தை நான் முழுமையாக ஆதரிக்கிறேன்.
I mean, anyone, any government should do it.
மருத்துவமனைகளில் பெண் மருத்துவர்களுக்கு தனி கழிப்பறைகள் வேண்டும் என்ற இவர்களின் கோரிக்கையை அரசாங்கம் ஒப்புக்கொண்டுள்ளது. இவர்கள் அனைவரும் எதிர்பார்ப்பது ஒரு நல்ல மாற்றத்தை தான்.